இன்றைக்கி உலக அரசியலில் மிக மிக வைரலாக போயிட்டுருக்க ஒரு விஷயம், பாகிஸ்தானிய பிரைம் மினிஸ்டர் ShehbazSharif அவர்கள் வந்து ஒரு நாற்பது நிமிஷம் ரஷ்ய அதிபர் Putin உக்காக வெயிட் பண்ணி கடுப்பாகி எந்திரிச்சு ரஷ்ய அதிபர் Putin உம் டர்க்கிஷ் பிரசிடென்ட் Erdogan இருக்கிற ஒன் ஆன் ஒன் மீட்டிங் ஹாலுக்குள்ளே கதவை திறந்துட்டு உள்ளே போகிறார். செக்யூரிட்டி கார்ட்ஸ்லாம் என்ன என்னன்னு கேட்குறாங்க, அவர் கண்டுக்கிடாமல் கோவப்பட்டு உள்ளே போகிறாரு. உள்ளே போய் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் திருப்பி ஒரு வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. மிகப்பெரிய அவமானம். ஆன் கேமரா ரெக்கார்டு பண்ணி இப்போ ரஷ்யா நியூஸ் சேனல்ஸ் அதை பயங்கரமாக வந்து வெளியே பரப்பிட்டுருக்காங்க. இது உலக அரங்கில் இது மிகப்பெரிய அவமானம், யாரும் எதிர்பார்க்கல இப்படி ஒரு ஒரு நாட்டோடைய தலைவர் இப்படி அசிங்கப்படுத்தப்படுவாரா அப்படின்னு சொல்லிட்டு. எங்கே நடந்தது இந்த மீட்டிங்? இப்போ இந்தியாவுக்கு வந்து ரஷ்ய அதிபர் வந்திருந்தார், இவங்க பாகிஸ்தான் போயிருந்தாங்களா, பாகிஸ்தான் அதிபர் வந்து ரஷ்யா போயிருந்தாரா, இது என்ன நடந்துச்சு, என்ன சம்மிட்டு, ஏன் அசிங்கப்படுத்தப்பட்டார், இதெல்லாம் பயங்கர முக்கியமான விஷயங்கள், ஏகப்பட்ட தகவல்கள் இருக்குது. அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் மணியன் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Positive Politics. நம்ம சேனலில் டெய்லி சாயந்தரம் ஆறு மணிக்கு நம்ம வந்து உலக அரசியல் சம்பந்தமான வீடியோஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது உங்களுக்கு அப்டேட்ஸ் வரணும்னு சொன்னால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ முதல்ல ஒரு கேள்வி என்ன வருதுன்னு சொன்னால், இது வைரலாக போயிட்டு இருக்க இந்த வீடியோ, அதாவது இவர் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறாரு, அந்த ரெண்டு பேர் உட்கார்றதுக்கான சேரு, இவங்களோட ஆஃபீஸில் உட்காரதுக்கு இவங்க ஆஃபீஸில் உட்காரதுக்குலாம் வச்சிருக்காங்க. அவர் ரஷ்ய அதிபர் Putin ஏ இல்லை, இவர் மட்டும் தனியாக உட்காந்துருக்காரு, நாற்பது நிமிஷம் உட்காந்துருக்காங்க. அஃபிஷியல் ரிப்போர்ட்ஸ் எல்லா ரிப்போர்ட்ஸுமே சொல்லிருச்சு. அப்போது இவர் கடுப்பாகி எந்திரிச்சு போகிறார். அந்த வீடியோலாம் பார்த்துட்டோம். அப்போ முதல் கேள்வி என்னென்னா, எங்கே தான்ப்பா நடந்துச்சு இந்த மீட்டிங்கு, இது இப்படி ஒரு பெரிய சம்மிட் அந்த மாதிரிலாம் நம்ம வெளியே கேள்வியே படலையே அப்படின்னு பார்த்தா, டர்க்கமெனிஸ்தான் அப்படின்னு ஒரு நாடு இருக்குது. ஸோ டர்க்கமெனிஸ்தான்ங்கிற நாடு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஆப்கானிஸ்தான் பக்கத்தில் ஒரு பார்டர் ஒரு நாடு. அந்த நாடு ரொம்ப விசேஷமான நாடா சென்ட்ரல் ஏஷியாவில். என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, ஒரு முப்பது வருஷமாக அவங்க ஒரு சபதம் எடுத்திருக்கிறாங்க. அவங்களுடைய பாலிசி, ஜியோ பொலிட்டிக்கல் பாலிசி. என்ன பாலிசினா, நாங்கள் உலகத்தில் எந்த நாடு கூடயும் நாங்கள் ஒரு அரேஞ்ச்மெண்ட்டுக்கு வரமாட்டோம், நாங்கள் பாசிட்டிவ் நியூட்ராலிட்டி அப்படின்னு ஒரு அவங்களோட பாலிசியை வச்சுக்கிட்டு உலகத்தில் இருக்க எந்த நாடு கூடயும் நாங்கள் வந்து அலைன் பண்ண மாட்டோம், நாங்கள் ரொம்ப நியூட்ரலாக தான் இருப்போம், என்ன வேணால் நடந்துட்டு போட்டு நாங்கள் நியூட்ரலாக தான் இருப்போம்னு ஒரு சபதம் எடுத்து ஒரு பாலிசி அறிவித்து மொத்த உலகத்தில் இந்த ஒரு நாடு தான் அப்படி இருக்குதாம்மா. பயங்கர ஆச்சரியம். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த நாடோட மிலிட்ரி பேஸும் அவங்க நாட்டில் இருக்காது, இவங்க எந்த ஒரு ஸ்டாண்ட் எடுக்க மாட்டாங்க, யாரு கூடயும் அலைன் ஆக மாட்டாங்க. இது வந்து அவங்களுடைய ஸ்டாண்டு. இது அஃபீஷியல் அமெரிக்காவிலேருந்து எல்லா நாடுகளும் வந்து அங்கீகரித்த ஒரு பாலிசி. அப்போ அந்த நாடு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், தேர்ட்டி இயர்ஸை வந்து செலிப்ரேட் பண்ணுற மாதிரி அதோடைய நெய்பர்ஸ் எல்லாத்தையும், நெய்பரிங் கண்ட்ரிஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. அந்த செலிப்ரேஷனில் தான் ரஷ்யாவோ இந்த டர்க்கி அப்புறமா பாகிஸ்தான் எல்லோரும் வந்து அந்த மீட்டிங் தான் போகிறாங்க. ஸோ இதான் வந்து கலைக்களம். அதாவது எங்கே நடக்குதுன்னா இந்த துர்க்கமெனிஸ்தான் அப்படிங்கிற ஊரில் தான் நடக்குது. அப்போ அந்த செலிப்ரேஷன் முக்கியமானது எதுக்கு எதுக்கு ரஷ்யா ரஷ்யா எதுக்கு மெயினாக வருதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஒரு மிகப்பெரிய யூனிவர்சிட்டி ஒன்று அனௌன்ஸ் பண்ணுறாங்களாமா, பீஸ் அண்ட் நியூட்ராலிட்டி யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு ஒரு நாடும் எப்படி யோசிக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. இந்த துர்க்கமெனிஸ்தான்ங்கிற நாடு பேரே பலருக்கு தெரியாது. அந்த நாடு உலகத்தில் எதுக்கும் இல்லாமல் நான் தனியாக நிற்பேன்னு நிற்கிறாங்க. இப்போ ஒரு பீஸ் அண்ட் நியூட்ராலிட்டி யூனிவர்சிட்டின்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்கங்கும்போது ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பார்வை இருக்குன்றது புரிஞ்சுக்க முடியுது. ஸோ ரஷ்யாவோட உதவியோடு அப்படி ஒரு பெரிய யூனிவர்சிட்டி ஆரம்பிக்க போகிறாங்க.
இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இந்த அரசியல்வாதிகளாக கல்யாண வீடுகள்லாம் போனாங்கன்னா அவங்க அரசியல் உட்காந்து ஒரு இடத்துல பேசுகிறாங்கல்ல, அதே போல் இந்த மீட்டிங்கை பயன்படுத்தி அங்கங்கே அந்த வர்ற நாடுகள் தலைவர்கள் மீட் பண்ணிக்கிறாங்க. இதில் முக்கியமான மீட்டிங்கே அந்த மீட்டிங்கில் என்ன தான் சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்த டர்க்கி மினிஸ்டர் நடந்த சம்பவத்தில் ரஷ்யாவுக்கும் டர்க்கிக்கும் நடக்கிற மீட்டிங் தான் ரொம்ப முக்கியமான மீட்டிங் அப்படிங்கிறாங்க. என்ன ரஷ்யாவுக்கும் டர்க்கிக்கும் சம்மந்தம்னு கேட்டிங்கன்னா, டர்க்கி வந்து நம்மள மாதிரியே ரஷ்யா கிட்ட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் வாங்குறாங்களாம். அதே சமயத்தில் அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, டர்க்கி கிட்ட நீங்கள் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் யூஸ் பண்ணக்கூடாது, இப்போ இருக்கிறதையும் நீங்கள் என்ன பண்ணணும், டிஸ்மேண்டில் பண்ணிடணும், வாங்கவும் கூடாது. நீங்கள் ரஷ்யா கிட்ட டோட்டலாக அதை கட் பண்ணி எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் யூஸ் பண்ணுறதையும் ஸ்டாப் பண்ணி அதை டிஸ்மேண்டில் பண்ணாதான் என்னோட F thirty five F thirty five fighter ஜெட்டோடைய அந்த சிஸ்டமில் நான் உங்களை அலோவ் பண்ணுவேன், அப்போ தான் உங்களுக்கு அதை நான் கொடுப்பேன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இப்படி ஒரு தர்ம சங்கடமான பொசிஷனில் தான் வந்து அமெரிக்கா என்ன பண்ணுதுன்னா டர்க்கியை நிப்பாட்டுது. அப்போ நம்மளுக்கு எப்படி அவங்க வந்து நீங்கள் ஆயில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடாது அது இதுன்னு சொல்கிறாங்களோ, அதே மாதிரி டர்க்கி கிட்ட என்ன ப்ரெஷர் பண்ணுறாங்கன்னா, எஃப் தேர்ட்டி ஃபைவ் வேணும்னு சொன்னால் நீ எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் நிறுத்தணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ டர்க்கிக்கு ஒரு தர்ம சங்கடம், நான் ரஷ்யா பக்கம் போகணுமா இல்லாட்டி அமெரிக்கா கிட்ட போகணுமா, எப்படி இந்த இதை டீல் பண்ணுறது, ரஷ்யா கிட்ட பயிற்சிக்க முடியாது, இந்த மாதிரி குழப்பத்தில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதுதான் வந்து ஜியோ பொலிட்டிக்கலி அவ்வளோ ஒரு நுணுக்கம். ஏன்னு சொன்னால் நம்மளுக்கும் டர்க்கிக்கும் ஆக மாட்டேங்குது, நம்மளுக்கும் ரஷ்யாவுக்கும் ஆகுது. இப்போ பாருங்களேன், ஒரு ட்ரையாங்கிள் இருக்குல்ல, ட்ரையாங்கிள் கூட சொல்ல ரெக்டாங்கிள் சொல்லலாம். நாலு பக்கம் இவருக்கு அவரை பிடிக்காது, அவருக்கு இவரை பிடிக்காது, இவங்க ரெண்டு பேரும் ஆனால் க்ளோஸு, அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸு, எப்படி ஒரு சிக்கல் இருக்குல்ல, இடியாப்ப சிக்கல். அப்போ அல்டிமேட்லி என்னதான் சொன்னால் ஜியோ பொலிட்டிக்கலில் என் ஃப்ரெண்டு அதனால் நீயும் ஃப்ரெண்டாக தான் இருக்கணும், எனக்கு எதிரி நீயும் எதிரியாக தான் இருக்கணும்னு சொல்கிறது செல்லாது. இப்போ அமெரிக்கா மாதிரி ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான டாமினேட்டிங்காக இருக்கிறவங்க தான் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் அதை யூஸ் பண்ணி எனக்கு அலியாக இருக்கணும்னு நீ அவங்க கூட சண்டை போடுன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. பட் அது லாங் டேர்மில் அது ஒர்க் ஆகாது. அதுதான் மோடிஜியோடைய ஜியோ பொலிட்டிக்கல் பாலிசி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இனிமேல் வந்து இந்த ஆலி கான்செப்டே கிடையாது, அவங்கவங்க அவங்களுக்கு எது நன்மையோ அதுபடி போய்க்க போகிறாங்க. நீங்கள் இந்த மாதிரி சிறுபிள்ளைத்தனமாக உங்களுக்கு பிடிக்காதவங்கள எனக்கும் பிடிக்கூடாதுன்னு பேசாதீங்கன்னு நம்ம வந்து அந்த நரேட்டிவை செட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கு பெரிய வரவேற்பு இருக்குது. சின்ன சின்ன நாடுகள் மத்தியில் பெரிய வரவேற்பு இருக்குது. ஆஃப்ரிக்கா மாதிரி நாடுகள்லாம் உங்ககிட்ட நான் உதவி வாங்குறேங்கிற ஒரே காரணத்துக்காக என்னோட மொத்த நாட்டையும் உங்ககிட்ட அடமானம் வைக்கிற மாதிரி, இது வந்து டேரக்ட் ஸ்லேவரி கிடையாது. ஆனால் இன்டெரக்டாக உன் பாலிசி என் மேலே நீ திணிச்சு உன் சப்போர்ட் பண்ண நான் சப்போர்ட் பண்ணணும், உன் கூட சண்டை போட நான் சண்டை போடணுங்கிற மாதிரி நீ பண்ணுற. மோடி தான் கரெக்டாக சொல்கிறார், இந்தியா தான் கரெக்டாக சொல்லுது, இந்தியா தான் எங்களுக்கு கரெக்டாக வழி நடத்துது சொல்லுவாங்களா, பாரதம்னாலே வந்து உலகத்தை வழி நடத்தக்கூடியன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம வந்து இந்த பாலிசியை நம்ம வழி நடத்தி போயிட்டுருக்கோம். ஸோ ரஷ்யாவும் டர்க்கியும் இது சம்மந்தமாக ஒன்று ஒன்று பேசிகிட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் நம்மளுக்கு தெரியும், அவங்களுக்கு என்ன தான் வேணும்னு சொன்னால் அமெரிக்கா கிட்ட அவங்க வந்து பணம் வாங்குறாங்க. அமெரிக்கா கிட்ட பணம் வாங்குறதுக்கு ரஷ்யா கிட்ட இருக்க தொடர்பையும் காமிச்சா அவங்ககிட்ட பெட்டராக அங்கே பேரம் பேச முடியும். இதை நம்ம லோக்கலில் உள்ள அரசியல்லாம் பண்ணுறாங்கல்ல, இப்போது நம்ம திருமாவளவன்லாம் வந்து நான் ஒரு மாநாடு போட்டு எனக்கு ஸ்ட்ரென்த் இருக்குன்னு காமிச்சு திமுக கிட்ட அதிக சீட்டு இதெல்லாம் வாங்குறதுக்காக ஒரு ரெடி பண்ணுறாங்கல்ல, இதே தான் வந்து பாகிஸ்தான் பண்ணுறது. நான் ரஷ்யா கூடயும் க்ளோஸாக தான் இருக்கேன், இந்தியா பார் இந்தியா மாதிரி இந்தியா மட்டும் க்ளோஸ் கிடையாது, நானும் வந்து Putin கிட்ட பேசுவேன், ஃபோட்டோ எடுப்பேன், எங்களுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லி காமிச்சிக்கிட்டா அமெரிக்கா கிட்ட பெட்டராக பேரம் பேசலாம். இதுதான் அவங்களுடைய வேலையேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா இந்த சம்மிட்டை யூஸ் பண்ணி நெய்பராக போயாச்சு, சம்மிட்டை யூஸ் பண்ணி Putin கூட ஃபோட்டோ எடுத்து பேசி அந்த வீடியோக்கெல்லாம் ரெடி பண்ணி ஒரு பிஆர் டீம் வச்சு ஒரு சீன் கிரியேட் பண்ணலாங்கிறது ஆசை. ஆனால் அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு, ஆப்போசிட்டாக போயிடுச்சு. நாற்பது நிமிஷம் வந்து Putin வரவே இல்லையாமா. இவர் கோவப்பட்டு உள்ளே போயிட்டார். உள்ளே போனதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, சரி ஃபோட்டோ தான் வேணும்னா ஒரு ஃபோட்டோ கிட்ட எடுத்து அனுப்பிச்சுட்ருங்கன்னு சொல்லி பேச்சுவார்த்தை இல்லை போல். இவங்க பேச்சுவார்த்தைக்காக தான் தனி room, one on one room போட்டு ரெண்டு பேர் சேர் போட்டு உட்காந்துருக்காங்க. இவர் கேட் கிராஷ் போனதுக்கு அப்புறமாவது மீட்டிங் நடந்திருக்குள்ள, மீட்டிங் நடக்கல. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் க்ளோஸ் டோரில் ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துகிட்டு அனுப்பிச்சிட்டாங்க. இதுவும் வந்து ஏன்னு கேட்டிங்கன்னா, Pakistan ஐ வந்து அவர் இல்ட்ரீட் பண்ணுறாருங்கிறது பப்ளிக்காக எல்லா நியூஸ் பத்திரிகையிலும் ஒத்துக்கிறாங்க. ஏன்னா Putin பொதுவாக என்ன பண்ணுவாராமா, ஒரு அவங்களுடைய டாமினன்ஸை காமிக்கிறதுக்கு நீ இந்த மாதிரி என்னைய நீ வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா பயன்படுத்தக்கூடாது, நீ என்னை நீ யூஸ் பண்ணக்கூடாதுன்றதை காமிக்கிறதுக்காகவும் அந்த தலைவர்களை வந்து அவங்க பிளேஸில் வைக்கிறதுக்காகவும் பொதுவாக Putin எடுக்கிற கையாளுற ஸ்ட்ராட்டஜி வந்து அவங்கள காக்க வைக்கிறதாவும். இது ஒரு இந்த ShehbazSharif கிட்ட மட்டும் இல்லை, ட்ரம்ப்புக்கிட்டையும் இதை ஃபாலோ பண்ணியிருக்கார் போல். ஸோ கொஞ்ச நாள் முன்னாடி ட்ரம்ப் கிட்ட ஒரு one on one call phone call பேசுகிறதுக்கு ஒரு அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணி அனௌன்ஸ்லாம் பண்ணதுக்கப்புறமா அவர் ஒன் ஹவர் வெயிட் பண்ண வச்சு தான் ட்ரம்ப் கிட்ட ஃபோன் கால் பேசியிருக்காரு. இது இப்போ இல்லை, அவர் காலங்க சின்ன வயசுலேருந்து அவர் ரொம்ப பல காலமாக அவர் வந்து அதிபராக இருக்கிறதுனால ஆரம்ப காலகட்டத்தில் லண்டனோட குயின் எலிசபெத்தையும் இந்த மாதிரி காக்க வச்சிருக்காரு, பதினஞ்சு நிமிஷம் காக்க வச்சிருக்காரு. அவங்கெல்லாம் பயங்கரமாக கொந்தளிச்சிட்டாங்களாமா, குயினையே நீங்கள் காக்க வச்சிட்டிங்களா பத்து நிமிஷம்னு சொல்லிட்டு. பராக் ஒபாமாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல தலைவர்களை இவரோட ஸ்ட்ராட்டஜி வெயிட் பண்ண வைக்கிறது இவரோட ஸ்ட்ராட்டஜி. ஏன்னா அது தர்ம சங்கடம் ஆயிடுதுல, அவங்களால கோவிச்சுட்டு போக முடியல, வெயிட் பண்ணாலும் அவமானம் ஆயிடுது இது பண்ணுறது. அப்புறம் இன்னொன்று ஒன்று நான் கேள்விப்பட்டிருக்கேன், அந்த வீடியோஸும் நான் பார்த்துருக்கேன். ஒரு சில தலைவர்களை வந்து அவர் அவமானப்படுத்துறதுக்கு அவங்களுக்கு பிடிக்காத நாயெல்லாம் மீட்டிங்கில் கூட்டிகிட்டு போயிடுவார். ஸோ இந்த மாதிரி அவர் பண்ணுற ஆள் போல். அதில் அவர் வந்து இந்த மாதிரியான வேலைகள், இந்த மாதிரி மைண்டு சைக்காலஜி பண்ணாத ரெண்டே ரெண்டு நபர் தான் நாம உலகத்தில். ஒன்று நரேந்திர மோடிஜி, இன்னொன்று வந்து சைனா அதிபர் ஜி. இவங்க ரெண்டு பேரும் தவிர பாக்கி எல்லாருக்கிட்டையும் இது பண்ணிடுவாராமா. பர்டிகுலர்லி இந்த மீட்டிங் ரஷ்யாவை வந்து பயன்படுத்தி பேரம் பேசுறதுக்கு பாகிஸ்தான் உபயோகப்படுத்துதுங்கிற காரணத்தினால அவர் பயங்கர கோவத்தில் இந்த மாதிரி இல்ட்ரீட் பண்ணிட்டாங்கிறதா செய்திகள். இதை ஃபுல்லாக பிரேக் பண்ணுறது யாருன்னு கேட்டிங்கன்னா, ரஷ்யாவில் இருக்க ஆர்டி மீடியா அப்படின்னு ஒரு நிறுவனம். ரஷ்யானா ரஷ்யன் டுடே, நம்ம இந்தியா டுடே மாதிரி ரஷ்யா டுடே ஆர்டி. அது ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆர்டி இந்தியா அப்படின்னு இந்தியாவுக்குன்னு அந்த கம்பெனி வந்து இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஸ்டூடியோ. இப்போ ரஷ்யா அதிபர் வந்து இந்தியாவுக்கு வந்திருக்கும் போது அவர் அந்த ஆர்டி ஸ்டூடியோட ஆஃபீஸை வந்து அவர் தான் ஓப்பன் பண்ணார்.
Если позволите, я вас попрошу разрешить нам официально запустить прямой эфир нашего канала эр ти Индия.
Вперед!
ஒரு மிகப்பெரிய ஸ்டூடியோ ஓப்பன் பண்ணியிருக்காரு. அவங்க வந்து full and full India support அவங்க. அப்புறம் ஸ்புட்னிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு ரஷ்யன் சேனல் ஒன்று இருக்குது. அவங்களுக்கு அமெரிக்காவுக்கும் சுத்தமாக ஆகாது, அவங்களும் இந்தியாவுக்கு full support. So Russia news சேனல்ஸ்லாம் பயங்கரமாக இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சு. Particularly at least Indian editions ஆச்சும். ரஷ்யாவோடைய இன்டர்நேஷனல் நியூஸ் எடிஷன்ஸ் இருக்கும், அவங்க இந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து கொஞ்சம் இந்தியாவை கிரிட்டிசைஸ் பண்ணுறது அதெல்லாம் நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். அவங்க சைனா பக்கம் கொஞ்சம் சார்புடையதாக இருப்பாங்க international media. But Indian சேனல்ஸ் எல்லாருமே வந்து ரஷ்யனோடைய இந்தியன் டிவிஷன்ஸ் எல்லாருமே பயங்கர சப்போர்ட் இந்தியாவுக்கு. நம்ம மீம் கிரியேட்டர்ஸ் அளவுக்கு பாகிஸ்தான் அடிப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்டர்நேஷ்னல் மீடியா நான் சொல்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து இது மிகப்பெரிய எம்பாரஸ்மெண்ட் ஆகிடுச்சு. இனிமேயாவது இவங்க வந்து இந்த மாதிரி இவங்களை காமிச்சு பேரம் பேசி பணம் வாங்கி இந்த விளையாட்டு பண்ணுறதெல்லாம் கம்மியாகுங்கிறத நம்ம வந்து எதிர்பார்க்கல. ஏன்னா இவ்வளோ பெரிய அவமானம் எந்த நாட்டுக்குமே நடந்தது இல்லைங்கிறாங்க. இதை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷம்னு சொல்லலாம், பயம்னு சொல்லலாம். என்னென்னு சொன்னால், இந்த மாதிரி ஒரு குவாலிஃபைடாக இல்லாத ஒரு ஆள் போயிட்டு உலகரங்கில் உட்காந்தாங்கன்னா நம்ம நாட்டை சேர்த்து அவமானப்படுத்திடுவாங்க. ஏன்னா என்னால் இதை அப்படியே கற்பனை பண்ண முடியுது. ஒரு ராகுல் காந்தியோ அரவிந்த் கெஜ்ரிவாலோ இல்லை தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோன்னு சொன்னால் விஜயோ, இவங்கெல்லாம் வந்து உதயநிதி ஸ்டாலின், இவங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி உலகரங்கில் இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு சுயமாக யோசித்து ஒரு ஒரு கௌரவமாக இருக்க தெரியாது இல்லையா? அப்போ இவ்வளோ அசிங்கப்படுத்திடுவாங்க நம்ம நாட்டையும் ஸ்டேட்டையும் இல்லைங்கிறது தெரியுது. கடவுள் புண்ணியத்துக்கு மோடிஜி வந்து இப்போ நம்மளை வழி நடத்திட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த சம்பவத்தை பற்றி உங்களுக்குலாம் சொல்லணுங்கிறது அந்த வீடியோட நோக்கம். நீங்கள் உங்கள் கருத்துக்கள் என்னங்கிறத பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஜியோ பாலிட்டிக் சீரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா, உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குதா, நீங்கள் வேறு ஏதாவது எதிர்பார்க்குறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் ஒரு Positive Politics video சந்திக்கிறேன். வணக்கம்.
Нету, нету, нету.